ஐம்பதாயிரம் டோர்னமெண்டோட ஃபர்ஸ்ட் பால் decider match Udaiyandipatti versus Perungalur.
மீண்டும் ஒரு வரலாற்று சிறப்பம்சம் வாய்ந்த வெற்றியை உடையாண்டிப்பட்டி அணி பெறுமா, இல்லை அதை தடுத்து நிறுத்துமா பெருங்களூர் அணி, என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மேட்ச் ஆறு ஓவர் நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். ரெண்டு ஓவர் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் கதிர், நான் ஸ்ட்ரைக்கில் கட்லா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Ganapathi. First over first one full toss பாலை திருப்பி மட்டும் தான் விட்டார். உடையாண்டிப்பட்டி பக்கமாக ஒரு நாலு ரன் ஆட் ஆகும். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு கதிர்.
நான்கு
பாலோட செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். ஆனால் கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா எக்ஸலண்டான ஃபீல்டிங் அப்போ நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. வேல்யூபிள் பேட்ஸ்மேன் கதிர் அவருக்கு விக்கெட் கொடுத்துருக்காங்க. பால் ஒரு வைடு போயிருக்கு. நியூ பேட்ஸ்மேனாக கேகே இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கைக்கு பக்கத்தில் போனுச்சு. பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா பிரவீன் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஆதி இருக்காரு. குயிக்கராக விட்டாங்க, ஒரு run. Next one opening batsman வந்தால் கட்லா. எக்ஸலண்டான டெலிவரி, ஒய்டி ஆக்கர் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு Ganapathi.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன்கள்
Dot ball. First over பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆனிச்சு குத்துன இடத்துலேருந்து நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
பவர் பிளேயில் ரெண்டு பவுண்ட்ரி போயிருந்தாலும் பத்து ரன்னுக்கு போட்டிருக்காரு.
இதுகாரம் ஆறு பந்துகளை சந்தித்து பத்து.
ரெண்டாவது ஓவர் போட தேவா. ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸ் போட்டிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் ஒரு பவுண்ட்ரி.
உன்னாட்டாளுக்கெல்லாம் பந்து போடுதல்
செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு.
அடியே அப்பா,
டிஸ்டன்ஸு போயிருக்கான்னு பார்த்தா பிரவீன் நின்றுட்டாரு.
மொழி தெரிஞ்சிருந்தா அந்த பந்தை போய் எடுத்து போக முடியாது.
பந்து தாண்டிருச்சு.
போயிட்டு நூறு ரூபானே அக்கௌண்ட்ல வேணுமா, ஆன்லைன்ல வேணுமா, கையில வேணுமா?
ஃபர்ஸ்ட் பாலில் பவுண்ட்ரி, அடுத்த பாலில் ஆறுன்னு கேகே ஒரு ரெஸ்பான்சிபிள் மேட்சை தொடங்கியிருக்காரு. தேர்ட் ஒன் இந்த முறை குயிக்கான டெலிவரி, லோ கேப்டாகவும் போட்டிருக்காரு. நல்லா போட்டிருக்காரு. நல்லா comeback dot ball. Fourth one இழுத்து போட்டார். ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்டான டெலிவரி. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர், ஆனால் கணிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே பிரகாஷ் பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சா. நல்ல ஃபீல்டிங் அப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். லைனம் பேஸ் பவுண்ட்ரி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல த்ரோ த்ரோவும் நல்லா அடிச்சு கொடுத்துருக்காரு. ஒரு ரெண்டு ரன் எஃபர்ட்டில் ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
Right, not four, not four.
ரெண்டாவது பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. இந்த முறை அடிச்சுட்டாருங்க கேகே.
அடியே அப்பா, மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித அடியே அல்ல, அதையும் தாண்டி ஆக்ரோஷமானது.
அது கண்டிப்பாக கிளியர் பண்ணிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ஆறு இந்த ஓவரில் எக்ஸலண்ட்டாக பவர் பிளே யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. ஓவருக்கு இருபத்தி எட்டு. மூணாவது ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட கணபதி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்ப பார்த்தாரு. பின்னாடியே ஃபீல்டு இருந்தார்.
குத்ரா
டாட் பால் நினைக்கிறேன். டாட் பாலோட ஃபஸ்ட் மூணாவது ஓவரை ஃபஸ்ட் பால் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
பி சேஃப் என்று சொல்லுவார்கள்.
செகண்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் லேப்டாப் ஸ்டார்ட் தூக்கி விட்டுருக்காரு. அங்கே பிரவீன்
அடியே அப்பா, ராமேஸ்வரம், திண்டுக்கல், மயிலாடுதுறை, சேப்பாக்கம், சின்னமனூர் சிக்கிருச்சு.
கேட்சை பிடிச்சிட்டாருங்க. ஒரு மூணு நாலு அட்டம்ப்ட்டுக்கு அப்புறம் நல்ல டேக்கன்.
விக்கெட் என்ற
ஒரு தேர்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக கணேசன். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பி ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டு ஆதி இருக்காரு. ஒரு ரன் ஓட்டாங்க.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை விட்டு தட்டிட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டாங்க.
Fantastic batting play from back side.
இதுவும் ஒரு ரன்னாக மாறும். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே பிரவீன் விரட்டி வர்றதுக்குள்ளே இங்கே ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டாங்க ரெண்டு ரன்.
வேர்ல்டுலேயே நியூ
மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். பேட்டில் நிற்கு இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
ஒரு ரன் ஓட்டாங்க. ஓவருக்கு முப்பத்தி மூணு. இந்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு கணபதி.
இரண்டு விக்கெட்டுகளை இழந்து உடையாண்டிப்பட்டி அணியினர் இன்னும் இன்னும் பல பந்துகளை சந்தித்து எத்தனை ஓட்டங்களை
அஞ்சே ரனுக்கு விக்கெட்டையும் எடுத்து போட்டிருக்காரு. நாலாவது ஓவர் பட பீர் முகமது. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பி இருக்காரு. நேருக்கு நேர் தான் புயல் போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ரிவர்ஸ்
போன பால் ஒரு மூணு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டா போட்டிருக்காரு. நல்லா போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்டம்புக்கு மேலே வந்துச்சு. அதை தெளிவாக கணிச்சிட்டாரு. அங்கே நிவாஸ் பவுண்டரி ஸ்டாப் பண்ணுறான்னு பார்த்தா பவுண்டரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
பவுண்டரி. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஒரு டாட் பால்னு நினைக்கிறேன். நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் எக்ஸலண்டான ஸ்டாப், சரியான ஃபீல்டிங் அப்பாட். ஒரு ரன்னோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஓவருக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்க. நாலு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். அஞ்சாவது ஓவர் பட தேவா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த ஃபீல்டர் பிடிக்கிற ரெண்டாவது கேட்ச். பேட்ஸ்மேனா தர்மா. இந்த முறையை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே பிரகாஷ் விரட்டி வந்துருக்காரு.
அற்புதமாக செய்து சில அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு தேவா. நல்லா போட்டிருக்காரு இந்த பாலை.
அற்புதமாக வீச
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்பிளையே போட்டு கொடுத்துருக்காரு. லோ கேப்டான பால் நல்லா போட்டிருக்காரு தேவா. லாஸ்ட் ஒன் மோர் நீ பேட்ஸ்மேனா அருண். உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் பவுண்டரி போயிரும் கண்டிப்பாக.
அற்புதமாக
கேப்பை பார்த்து தெளிவாக மைண்ட் செட் போட்டு ஆடி இருக்காரு.
நான் படித்த இறங்கி பால் வரத்துக்கு குயிக்கா ஆரம்பிச்சு விடுங்க.
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது உடையாண்டிப்பட்டி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட செல்லாம். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நிவாஸ் கேட்சான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு.
டி அப்பா என்ன ஷாட் பாது.
ரெண்டு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் ஆயிருக்காங்க ஒரு ரன்னோட. செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஏய், குட் ஷாட் பா, குட் ஷாட் பா.
நேருக்கு நேர் அருண் பேட்ல இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் ஆறு.
பாயிண்ட்ஸ்
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். போன முறை இந்த பாலை தான் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருந்தாரு. தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருக்குது. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போடணும். அந்த பால் வர
கடை
ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே பிரவீன் விரட்டி வந்துருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா
இரண்டாவது ஓட்டம் ஓட முயற்சி செய்கிறார்கள்.
ரெண்டுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
டே அப்பா
ஆறா? எஸ், ஆறு போயிருக்கு. ஆறோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
சூப்பர் ஷாட்டுங்க. தலைவா தலைவா
அறுபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. அறுபத்தி ஆறு டார்கெட் ஃப்ரம் பெருங்களூர். டார்கெட் அப்படின்னு மேலே சேஸ் பண்ண ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் பிரவீன், நான் ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார்.
அறுபத்தி ஆறு ஆடணும் தலைவா. அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறு ஆடணும்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Bhagavathi. First over first one ஃபர்ஸ்ட் பாலே எட்ஜ் வாங்கி போயிருக்கு. அங்கே நல்ல டேக்கனான்னு பார்த்தா எஸ் கதிர் சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட் ஆகுமா?
ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க உடையாண்டிப்பட்டி.
அடுத்த மட்டையாளர்
பக்கத்து செகண்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா பீர் டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபேண்டாஸ்டிக் பவுலிங்.
ரன்
அனைத்து ஆடுகளத்தில் விளையாடக்கூடிய அனைத்து அன்பர்களையும் ஆடுகளம் என்கிற வலையொலியின் மூலமாக இதயபூர்வமாக இணைப்பில் வைத்திருக்கக்கூடிய சிறந்த ஒரு நிபுணர் தற்பொழுது அதை தத்ரூபமாக புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த முறையை அடிச்சிருக்காரு, குறுக்க கொடுத்துருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து வீரர் விரட்டி ஓடுவதற்குள் எத்தனை ஓட்டங்களை திரட்டி விடுவார்கள்?
பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி பார்ப்பாங்க. நல்ல ஃபீல்டிங் அப், ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
ஒரு ஓட்டம் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுத்திகீர் திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
டே அப்பா, பியூட்டிஃபுல் ஹிட் super Fantastic.
பீர் முகமது பேட்டில் இருந்து வர்ற first four. Next one இந்த முறை சூப்பராக கிளாசிக்காக அடிச்சிருக்காரு.
டே அப்பா, பியூட்டிஃபுல் ஸ்ட்ரைக்குங்க.
போன முறை சுத்திக்கிட்டுனா இந்த முறை ஒரு ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு. ஃபுல் டாஸாக தெளிவாக கனெக்ட் பண்ணி பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியோட முதல் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு பத்து போயிருக்கு. ரெண்டாவது ஒரு பட அருண் சைக்கிள் ராஜ்குமார் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
டே அப்பா, ஃபேண்டாஸ்டிக் ஷாட்டுங்க.
ஸ்கொயர் லெக்கில் பீர் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணால் இங்கே ராஜகுமார் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஹார்டிக் பவுண்டரியை பதிவு பண்ணுறாங்க பெருங்களூர். செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணும் கண்டிப்பாக நினைக்கிறேன்.
ஃபேண்டாஸ்டிக்ங்க. டே அப்பா, மிரட்டல் காட்டுறாருப்பா வீரர்.
சூப்பராக அடிச்சார். ஒரு ஃப்ளிக்கு மாதிரி எட்டுத்து ஆறு ஏழு பதிவு பண்ணியிருக்காரு.
அடே அப்பா, இருட்டுக்குள்ளே இப்படி ஒரு திருட்டடி எல்லாம் பெருங்குளூர் அணி மட்டும் தான் முடியும்.
ராஜ் பேட்ல இருந்து வர்ற ஹியூஜ் சிக்ஸ்.
பயங்கரமான ஷாட்.
தேர்ட் ஒன் இந்த முறை கட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. கே கே ஃபீல்டர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. எக்ஸலண்ட் டேக்கன் கதிர் சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. சரியாக கவர் ஆகலைன்னு நினைக்கிறேன். Water taken. பாலோட ஃபிஃப்த் ஒன் அந்த முறை கட் பண்ண பார்த்தாரு. குயிக்கரான delivery, short bounce attack, one bounce கொடுத்துருக்காங்க.
Good line. Batting line is the best line for good.
Dot ball. Last one more again ஒரு டாட் பால் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
Fantastic bowling by Arun.
முதல்ல ஓவர் பத்து, ரெண்டாவது ஓவர் பத்துன்னு ரெண்டு ஓவருக்கு இருபது போயிருக்கு. ஒரு பட கே கே ஸ்ட்ரைக்கில் ரெண்டு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் பீர். இந்த மாதிரி மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
K அப்பா, பியூட்டிஃபுல் ஷாட்டுங்க.
இது தாண்டி போதான்னு பார்த்தா எஸ் பீர் பேட்ல இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ்.
ஆறு அடித்த அந்த மட்டையா.
அவரோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. அங்கே பின்னாடியே ஃபீல்டு தர்மா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல எஃபர்ட் கதிர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கே கே. தேர்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆச்சு. அகைன் ஒரு டாட் பால்னு நினைக்கிறேன்.
Super bowling,
fourth one இந்த மாதிரி அகைன் தெளிவாக போட்டிருக்காரு.
super bowling,
லேலைன் லென்த்தில் போன பால் ஒரு வீடு போயிருக்கு. ஃபிஃப்த் ஒன் ரீ பால் உடச்சி போட்ட பாலை அங்கே பின்னாடியே தர்மா ஸ்டாப் பண்ணி போட்டார் பாலை. ஒரு ரன் ஓடிடுவாங்க. இந்த பால் ஒரு ரன். மூணாவதோட லாஸ்ட் ஒன் மோர் அகைன் ஒரு டாட் பால். சூப்பரான டெலிவரி Dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
super bowling.
மூணு ஓவருக்கு இருபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன்.
Right, இதிகாரம் மூன்று ஓவர்கள் முடிந்த நிலையில்
நாலாவது ஒரு பட game changer Arun. First one ஃபுல்லாக மருகி போனார். ரெண்டு காலுக்கு நடுவில் தான் வந்திருக்கு. Dot ball. Second one இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் பகவதி இருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஓடி பார்க்குறாங்களா? அங்கே மிஸ்ஃபீல்ட் நடந்திருக்கு, அதை பயன்படுத்தி ரெண்டு ஓடிடுறாங்களா? ஒன்று ப்ளஸ் ஒன்று விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உருண்டே வந்துச்சு, நல்லா கேதர் பண்ணியிருக்காரு கதிர். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பாலே குயிக்கராக பேட்டுக்கு வந்துச்சுன்னு சொல்லலாம். ரெண்டு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன். லாஸ்ட் ஒன் மோர் பந்து. இது வரைக்கும் வித்தவுட் பவுண்டரிஸில் இந்த ஓவராக எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு அருண். முக்கியமான பந்து என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். சுவிட்சுகீர் திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணாலும் அங்கே ஃபீல்டரை தெளிவாக வச்சுருக்காங்க.
Super shot
ஸோ வித்தவுட் பவுண்ட்ரிஸ்லாம் நல்லா போட்டிருக்காரு இந்த ஓவர் அப்படின்னு தான் சொல்லணும். தெளிவான பேக்கப்புங்க, எல்லா பாலுமே போயிடுறாரு தர்மா. ஒரு ரன்னோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
over.
நாலு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க.
பன்னிரெண்டே பந்து மீதமுள்ள சூழ்நிலை.
ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிக்கணும்.
முப்பத்தி மூன்று ஓட்டங்களை இவர்களால் பெருங்களூர் அணி வெற்றி பெறலாம்.
அஞ்சாவது ஓவர் போட இந்த மேட்சுக்கான மேட்ச் ஓவர் போட பகவதி அவருக்கான ரெண்டாவது ஓவர்.
அதனை தடுத்தால் உடையானிப்பட்டி அணி வெற்றி பெறலாம்.
வெளில இருக்க ஒரு பவுலர் நியூ பவுலராக இருக்க போகிறாங்க. ஸ்ட்ரைக்கில் பீர் இருக்காரு. பன்னெண்டுக்கு முப்பத்தி மூணு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஓய்டு போட்டு தப்பு பண்ணிட்டாரு.
அகல பந்து.
அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
டே அப்பா super striking batsman from Bangalore.
கிளாசிக்காக அங்கே லாங் ஆஃபில் சிக்ஸு போயிடுச்சுங்க. சூப்பரான ஒரு சிக்ஸ், தேவையான ஒரு சிக்ஸும் கூட பீர் பேட்டில் இருந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு ஓடி போயிடுச்சு. ஒரு பாலுக்கு எட்டு கணக்காயிருச்சு. ரிமினி இருக்க பதினொன்றுக்கு இருபத்தி அஞ்சு. செகண்ட் ஒன் தப்பு பண்ணிட்டாரு மிட் விக்கெட்டில்.
டே அப்பா
ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க அருண். ஸோ லூஸ் பால் அவங்களுக்கு ஃபேவர் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
சிக்குமா விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் மட்டையாளர்.
ஸோ ஒட்டச்சா அழகாக வந்துச்சு. அதை தான் வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க இங்கே உடையாண்டிப்பட்டில் இருந்து.
மட்டையாளரின் விக்கெட்டை எடுத்த அந்த வீரருக்கு வாழ்த்துக்கள்.
இது வரைக்கும் நல்லா அடிக்கிற இந்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அடுத்து களமிறங்கும் மட்டையாளர் ஆட்டத்தை மாட்ட
ஹால் பீர் பேட்ஸ்மேனாக கணபதி. பத்துக்கு இருபத்தி அஞ்சு. பகவதியோட தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. Dot ball. Fourth one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அருணும் விரட்டி வந்துருக்காருங்க. அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான சான்ஸ்னு பார்த்தா நல்லா த்ரோ. ரெண்டு run. Fifth one support பண்ணி போனார். டாட் பால் கொடுத்துருக்காங்க. Last one more support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் கையில் தான் போகும்னு நினைக்கிறேன்.
டே அப்பா சிக்குமா விக்கெட்
நல்ல டேக்கன். அங்கே கணேசன் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ மேட்ச் ஓவர்.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் மட்டையாளர்.
பத்து ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு பகவதி. இருபத்தி மூணு அடிக்கணும் ராஜேஷ். லாஸ்ட் ஓவர் பட சைக்கிளில் பிரகாஷ் இருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே அருண் ஃபீல்டர் ரெண்டு ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டாங்க ரெண்டு ரன். பாலுக்கு இருபத்தி ஒன்று. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஏ அப்பா சூப்பர் ஸ்ட்ரைக்குங்க.
அங்கே தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். ஆறு. பிரகாஷ் பேட்ல இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸு.
பயங்கரமா ஆடுறாருப்பா மட்டையாளர். அடே அப்பா தெறிக்க விடுறாருப்பா.
மேட்சை கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போய்க்கிட்டு இருக்காங்க இங்கே பெருங்கலூர். ஒன்ஸு ட்ரை பண்ணி பார்க்க முடியாது. உள்ளே போட்டால் அந்த பேட்ஸ்மேன் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருந்தார். ஒரு சிக்ஸாக என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மிஸ் பண்ணிட்டாரு உடச்சி போட்ட பாலை.
டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு ராஜேஷ். இதுக்கு பதினாலு ரன் அடிக்கணும். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த பால் ரன் ஆனால் மட்டும்தான் லைஃப் கிடைக்கும். ஸ்டம்பிளையே போட்டிருக்காரு. ஆல்மோஸ்ட் மேட்சை உடையாண்டி பக்கம் லீகல் டெலிவரி போட்டால் முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாலோட ஃபிஃப்த் ஒன் லீகல் டெலிவரி போட்டாலே மேட்சை உடையாண்டி பக்கம் பக்கம் கொண்டு போகலாம். இந்த முறையை அடிச்சிருக்காரு கவர்ஸில். இதுவும் பவுண்ட்ரியான்னு பார்த்தா கே கே விரட்டி போய்க்கிருக்காரு. ஒரு ரன் ஓட்டாங்க. லாஸ்ட் ஒன் கே கே கையில் தான் போயிருக்கு. இந்த மேட்சையும் பிடிச்சிட்டாங்க உடையாண்டிப்பட்டி. ஹார்லக் ஃப்ரம் பெருங்களூர் ஒரு பக்கமாக சரியான எஃபோர்ட் போட்டு கடைசி வரைக்கும் மேட்சை கொண்டு வந்தாங்க. பட் ஹார்லக் அவங்களால வின் பண்ண முடியல. பீர் ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனார். அவருக்கும் ஹார்லக்.
வரலாற்று சிறப்பு.
அதே மாதிரி வடசேரிப்பட்டி டோர்னமெண்ட் அப்படின்னாலே எல்லா மேட்ச்லையுமே சிக்ஸு ஃபோரு விக்கெட்டுக்கு எக்கச்சக்க பரிசு மணி கொடுத்துக்க இருப்பாங்க. அதே மாதிரி கே கே அண்ணன் உள்ளே நிற்கும் போது இந்த அண்ணன் அனௌன்ஸ் பண்ண சொல்லிக்கிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி சொன்ன வார்த்தையை காப்பாற்றுற மாதிரி கே கே அண்ணன் அடித்த சிக்ஸுக்கு சிவகங்கையிலேருந்து அண்ணன் இந்த மேட்ச் பார்க்க வந்திருக்காங்க. பக்கத்தூரில் கெஸ்ட்டாக யாருக்கும் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மேட்சை பார்த்து ப்ரைஸையும் கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள் கே கே அண்ணன். லாஸ்ட் மேட்சுக்கான man of the match from beer ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை கிட்டத்தட்ட டார்கெட்டு பக்கத்துலேயே கொண்டு போக வச்சார். ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் கிளாசிக்காக நிறைய சிக்ஸஸையும் பதிவு பண்ணார் ஹலக். பட் அவங்களால மேட்சை வின் பண்ண முடியல. இனி போகிற எல்லா மேட்சும் வின் பண்ணால் ஆடுகளம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.